ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வந்து அப்போலேயே நெருப்பு பற்ற வச்சதில் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து வந்து சுடலாம் அப்படின்ட்டு அடுப்புக்குள்ளே போட்டால் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எடு எடு. அப்போ உனக்கு பிடிக்குமா பாப்பா கிழங்கு? வா, அம்மா உடச்சி தர சொல்கிறேன். கை கழுவிட்டு வா போ. கல்லை வச்சுட்டு கீழே வச்சுட்டு போய் கையை கழுவிட்டு குடியா, சாப்பிட்டு வாப்பா. எப்படி இருக்குன்னு பா. வாசனை நல்லா ஜம்முன்னு இருக்குல்ல. இந்த இதை வச்சு கரண்டியை வச்சு இது பண்ணாண்டி மாவு மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பிட்டோம்னா ஆடா செம்ம இனிப்பாக இருக்கும் பாப்பா. கொஞ்சோண்டு அவளுக்கு பிச்சு குடுற கையில் ரப்பா பிச்சு தரேன். அப்பா சூடு சூடு சூடு.
அப்படியே வெந்து மாவு மாதிரி போயிருக்கு.
ம், அதை வச்சுக்கல கில்லாத பிள்ளை. ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க புள்ள அம்மாட்ட.
ஏய் மாவு சூப்பராக இருக்கும்.
கிழங்கு. தின்னினா தான் அப்புறம் அப்பா உன்னோட பேசுவேன், இல்லாட்டி பேச மாட்டேன்.
செம்மையாக இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கா? உங்களுக்கெல்லாம் அது மாதிரி சுட்டு தின்னா பிடிக்குமான்னு சொல்லுங்கள். பிச்சா வகையில் கூட அவளே பிச்சு திங்கட்டும் கூட. தோலோட பிச்சு கூட, அப்படியே தோலோட தோலோட பிச்சு கொடு.
வேணாம், தோல் விட வேணாம், இது விட.
ம், ஆ அது வாங்கிக்க.
இந்தா.
கை கம்மி.
அதோட.
ஆவை எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? Super. Okay friends, bye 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 bye. நீ சாப்பிடு சாப்பிடு.
நீங்களும் இது மாதிரி சுட்டு தின்றீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.